சிவபுராணத்தினுடைய நிறைவு பகுதி அப்படின்றதுனால சிவனுடைய ஆராதனைகளை கண்டு கழிச்சுக்கிட்டே நம்ம இந்த வீடியோவை தொடரலாம். சிவபுராணம் ஏன் படிக்கணும் அப்படின்னா, முக்தி அடைதல் அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிடலாம். இதுக்காகத்தான் படிக்கணும் அப்படின்னு. ஆனா அதுக்கு எவ்வளவு கஷ்டப்படணும், என்னெல்லாம் செய்யணும், இதை கொஞ்சம் சிந்திப்போம். அதுக்குத்தான் மாணிக்க வாசக பெருமான் சொல்றாரு, கள்ளப்புல குரம்பை கட்டழிக்க வல்லானே அப்படிங்கிறாரு. அதாவது நம்ம ஒரு தவறு செய்யணும், பாவம் செய்யணும் அப்படின்னு நினைச்சா கூட அதை செய்யக்கூடியது நம்முடைய கைகளோ காலோ இல்லை கண்ணோ, இந்த ஐம்புலன்கள்ல ஏதாவது ஒன்று அதை நிறைவேற்றும் இல்லையா? இப்போ இந்த ஐம்புலன்களும் கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தது அப்படின்னா அந்த பாவவினை ஆற்றக்கூடிய வாய்ப்பு கிட்டுமா?